வளைகுடாவுக்கு விரையும் மற்றொரு பிரம்மாண்ட அமெரிக்க கப்பல். மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம். அமெரிக்கா ஈரான் இடையேயான பேச்சுவார்த்தைகளில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் ஈரானுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறார். நேற்று கூட அவர் எச்சரித்த நிலையில் மத்திய கிழக்கு நோக்கி மற்றொரு பிரம்மாண்ட அமெரிக்க கப்பலான ஜெரால்ட் ஆர் போர்டு விரைவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஈரானில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதனால் விலைவாசிகளும் தொடர்ந்து உயர்ந்ததால் பொதுமக்கள் கமேனியின் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்துள்ளனர். இந்த போராட்டத்தை அரசு இராணுவ படையை கொண்டு அடக்க முயன்றதால் அது கலவரமாக மாறியுள்ளது. அதில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். பலியானோர் சரியான எண்ணிக்கையும் ஈரான் அரசு வெளியிடாமல் உள்ளது. இதனால் அந்த நாட்டில் குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் ஈரானில் போராடி வரும் மக்களுக்கு ஆதரவாக பேசிய ட்ரம்ப் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யப்படும் என தொடர்ந்து போராடுமாறும் வலியுறுத்தியுள்ளார். மறுபுறம் கமேனி அரசுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். தொடர்ந்து பலமுறை எச்சரித்து வரும் ட்ரம்ப் ஈரான் அணுசக்தி திட்டம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்திற்குள் வர வேண்டும் என அழுத்தம் கொடுத்துள்ளார். இதையடுத்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற போதும் இன்னும் முடிவு எட்டப்படவில்லை. இந்த சூழலில் நேற்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடனான சந்திப்புக்கு பிறகு பேசிய ட்ரம்ப் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும், அப்படி செய்யாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மத்திய கிழக்கிற்கு இரண்டாவது விமானம் தாங்கி போர்க்கப்பலையும் அனுப்பியிருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் போர்க்கப்பலை அனுப்புவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியதைத் தொடர்ந்து அடுத்த சில மணி நேரங்களிலேயே அமெரிக்காவின் மற்றொரு சக்தி வாய்ந்த பிரம்மாண்ட விமான தாங்கி போர்க்கப்பலான ஜெரால்ட் ஆர் போர்டு மத்திய கிழக்கை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவின் அதிநவீன விமானம் தாங்கி போர்க்கப்பலான USS ஆபிரகாம் லிங்கன் ஈரானுக்கு அருகிலேயே அரபிக்கடல் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன் மீது தாக்குதல் நடத்த முயன்ற ஈரான் ட்ரோன்களையும் சமீபத்தில் அவர்கள் சுற்றி வீழ்த்தியுள்ளனர். இந்த நிலையில் தற்போது மேலும் ஒரு பிரம்மாண்ட போர்க்கப்பல் அப்பகுதியை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளதால் அங்கு போர் பதற்றம் அதிகரித்துள்ளது.